வணக்கம். செல்வ கணபதி பகவான் அருளால் மகர ராசி நேயர்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், நிம்மதி, பணம், செல்வம், ஆரோக்கியம் உண்டாகட்டும். குரு பெயர்ச்சி இன்று நடந் இன்று மாலை இரவு பத்து முப்பது மணிக்கு. இந்த குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் இதற்கு முன் இதற்கு முன்பு நடந்த குரு பெயர்ச்சி நேரடியாக குரு பார்வை கிடைத்து வந்தது. ஏழரை சனியில் பாதிக்கப்பட்ட பாதிப்புகள் வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் இருந்திருப்பீங்க. அந்த நிம்மதி இப்போ கிடைக்குமா? இதுவரை நிம்மதி இல்லை, இனிமேல் நிம்மதி கிடைக்குமா? நிச்சயம் கிடைக்கும். மகர ராசி நேயர்கள் மட்டுமல்ல, எல்லா ராசி நேயர்களுக்கும் ஒவ்வொருவருக்கும், எனக்கும் சரி எல்லோருக்கும் சரி, பயந்த குணம் இருக்கும், தைரிய குணம் இருக்கும், புத்திசாலியான மனிதர்களாக இருப்பார்கள். மிருக குணமும் எல்லோரிடமும் ஒளிந்திருக்கும். அது வெளிப்படும் வெளிப்படும் இடத்தில், வெளிப்படும் நேரத்தில் அது வெளியாகும். அந்த மிருக மிருக குணத்தால் ஒரு பயனும் கிடையாது. மிருக குணத்தால் நமக்கு நாமே சூனியத்தை தேடிக்கொள்கிறோம், நமக்கு நாமே தீப்பந்தத்தை வைத்துக் கொள்கிறோம் என்பது அர்த்தம். எல்லா ராசிக்காரர்களுக்கும் இருக்கும் இருக்கும் அது அது சூழ்நிலை வரும்போது ஏழரை சனி, அஷ்டம சனி, ஜென்ம குரு, ஜென்ம ராகு, விரையாதிபதி தசை, மறைந்த கிரகங்கள் தசை, இதெல்லாம் வந்து நடக்கும்போது அது வெளியே வரும். அதை தெரியும், நமக்கே தெரியும். நம்ம நார்மலாக இருப்பதும் நார்மல் இல்லாமல் இருப்பதும் நமக்கு தெரியும். அதை நம்ம பயன்படுத்தக்கூடாது. குரு பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு குரு பகவான் ஆறில் வருகிறார். ஆறாம் இடத்தில் குரு பகவான் வருகிறார். கடந்த காலங்கள் கொடுத்திருக்கும் வலி உங்களுக்கு பாதி உயிர் கடனிலே போச்சுங்க. மீதி உயிர் மீதி உயிர் உறவுகள் கொடுக்கும் தொல்லையால் போச்சு, உறவுகளால் போச்சு, அல்லது வேலை செய்கிற இடத்துல அவங்க கொடுத்த டார்ச்சரால் போச்சு, கணவன் மனைவி உறவில் நிம்மதி போச்சு, உயிர் போச்சு அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் இனி இனியாவது நல்லா இருக்குமானா நிச்சயம் நல்லா இருக்கும். உங்கள் ராசிக்கு குரு பகவான் மறைந்த ஸ்தானங்களுக்கு அதிபதி. பனிரெண்டாம் வீட்டிற்கு குரு அதிபதி, மூன்றாம் வீட்டிற்கு குரு அதிபதி. அந்த குரு பகவான் ஆறில் வருவது, தனுசு ராசிக்கு ஆறாம் இடத்தில் குரு இருந்தது. ஆறில் வந்தால் ஊரில் பகை என்று சொல்வார்கள். இதை நீங்கள் அப்படியும் எடுத்துக் கொள்ளலாம். ஆனால் மறைந்த கிரகம் மீண்டும் ஆறாம் இடத்தில் வருவது சில நன்மைகளும் செய்யும்.
குரு பகவான் ஆறாம் இடத்தில் இருந்து அமைந்து கொண்டு கர்மஸ்தானத்தை பார்க்கிறார். கர்ம குரு ஜீவனஸ்தானத்தை பார்க்கிறார், தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். அதாவது நீங்க வேலை செய்யும் இடத்தை பார்க்கிறார். புதிய தொழில், புதிய வியாபாரம் அல்லது நீங்கள் பணி செய்து கொண்டிருந்தால் அந்த இடத்துல ப்ரமோஷன் இதெல்லாம் கிடைக்கும். அடுத்து விரயஸ்தானத்தை பார்க்கிறார். இரண்டாம் வீட்டை தனம், குடும்பம், முன் தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தை பார்க்கிறார். நல்ல மனைவி, கணவன், பிள்ளைகள், ஏதாவது சிக்கல்கள், பிரச்சனைகள் இருந்தால் அவையெல்லாம் தீரக்கூடிய இடம். ஒரு ஆணாக இருந்தாலும் ஒரு பெண்ணாக இருந்தாலும் தான் வசிக்கும் வீட்டிலும், சொந்த வீடாக இருந்தாலும் வாடகை வீடாக இருந்தாலும் சரி, வசிக்கும் வீட்டிலும் அல்லது நம்ம பணிபுரியும் இடத்தில், வேலை செய்கிற இடத்துல, சொந்த பிஸ்னஸாக இருந்தாலும் வியாபாரம் இருந்தாலும் தொழில் இருந்தாலும், அல்லது நமக்கு முதலா முதலாளியாக அங்கே நம்ம வேலை செய்யறதா செய்யறது வாய்ப்பு இருந்தாலும் அந்த இடத்துல நம்ம பகைச்சிக்க கூடாது யாரையுமே. அந்த இரண்டு இடங்களில் நிம்மதி இருந்தால் வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்கள், எத்தனை கிரகதோஷங்கள் வந்தாலும் அதிலிருந்து நாம் நம்மை பாதுகாத்து கொள்ளலாம். கிரகங்கள் மறையும் பொழுதுதான் கணவனிடம், மனைவியிடம், பிள்ளைகளிடம் அந்த மிருக குணம் வெளியே வரும். அப்போது அந்த மிருக குணத்தை என்ன எப் எதால் வந்து அதை தடுக்க தடுக்க முடியும்னா அமை கடவுள் வழிபாடு. அதுக்கு தான் பரிகாரம். பரிகாரம் செஞ்சால் ஜெயிச்சிட முடியுமானா பரிகாரம் செஞ்சால் ஜெயிக்க முடியாது. கடவுளை வழிபட்டு படுவதே பரிகாரம். நம்ம குணத்தை மாற்றிக்காம பரிகாரத்தை பண்ணிட்டு மட்டும் பண்ணிட்டா மாறுமான்னா அது வராது. நம்ம குணத்தையும் மாற்றிக்கொண்டு இறைவன் பாதத்தை சரணாதிகதி அடைந்து, என் வாழ்க்கையில் நான் இத்தனை கஷ்டங்கள் இருக்கேன், கடன் தொல்லைகள் இருக்குது, நிம்மதி இல்லை, நிறையா நஷ்டம், வாழ்வா சாவான்னு இருக்கேன், எனக்கு சொத்து வழக்குகள் அல்லது என் மீது கம்பெனியில் வழக்கு போட்டிருக்காங்க, அந்த வழக்கெல்லாம் பய ஒவ்வொரு நாளும் பயந்து பயந்து சாகிறேன். இப்படி உங்கள் குறைகளை இறைவன் பாதத்தில் வைத்து அதுக்கப்புறமா எனக்கு தைரியத்தை கொடு, சந்தோஷத்தை கொடு, வாழ்க்கையில் நானும் மற்றவர்கள் போல் வெற்றி பெற வேண்டும் என்ற வெற்றி பெற வேண்டும் என்று மனதார வேண்டுங்கள், மனம் உருகி வேண்டுங்கள். அதுதான் பரிகாரம். பரிகாரத்தினால ஜெயிக்கலாம் கண்டிப்பா. ஒரு கவசமாக இறைவன் சக்தி உங்களை காப்பாற்றும். தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள்: குரு ஆறாம் இடத்தில், தனஸ்தானத்தில் ராகு. நல்லதற்கு கெட்டதற்கு எதை நீங்க தேர்ந்தெடுக்கிறீங்களோ அது உங்களுக்கு கூட வந்து உங்க வாழ்க்கையை உயர்த்தும்.
கெட்டதை தேர்ந்தெடுத்தீங்கன்னா பின்னடைவு தான் வரும். ராகு இல்லீகல் கனெக்ஷன், கள்ள தொடர்புகள் ஏற்படும். அந்த நிலையில் இருப்பவர்களுக்கு, எல்லோருக்கும் அல்ல, எந்த நிலையில் இருக்காங்களோ அந்த நிலை நிலையில் இருக்கவங்களுக்கு அது உஷாராக இருந்துங்க. அது அந்த ராகுவால் உங்களுக்கு நன்மைகள் நடக்க வேண்டும் என்றால் துர்க்கை அம்மனை வழிபடுங்கள். துர்க்கை அம்மனுக்கு ராகு காலங்களில் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வது, கொள்ளு கருப்பு உளுந்து ராகு கேதுவின் தானியங்கள், அந்த தானியங்களில் ஒரு துணியில் முடிச்சு போட்டு தீபம் தீபம் தேங்காயில் ஒரு துணியில் முடிச்சு போட்டு அந்த திரியே நீங்கள் வந்து நிற்க வச்சு தீபம் ஏற்றி அர்ச்சனை பண்ணுவதன் மூலமாக ராகு கேது நன்மையை செய்ய ஆரம்பிக்கும். ராகு கேது கட்டுப்படும் தெய்வம் எதுவென்றால் துர்க்கை அம்மன். இரண்டாம் வீட்டில் ராகு. கெட்ட நண்பர்களால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். ராகு அதை நல்ல நண்பர்களாக தேர்ந்து கொண்டால் அவர்கள் மூலம் நீங்கள் உச்சத்துக்கு செல்வீர்கள். வணக்கம், உட்காருங்க, உச்சத்துக்கு செல்வீங்க. அதுக்கப்புறமா வந்து ராகு வந்து ராகு மூன்றாம் வீட்டில் சுக்கிரன் உச்சம் பெற்று உள்ளார். சனி பகவான் மூன்றாம் இடத்தில் வருவது யோகம். சூரியன் பாக்கியஸ்தானாதிபதி உச்சம் பெற்றிருக்கிறார், நிறைய நன்மைகள். புதன் உங்க ராசிக்கு சுகஸ்தானத்துல சூரியன், அப்பா மூலமாக நன்மைகள், அப்பா மூலமாக சொத்து வர்றது. அப்போ குரு ஆறாம் இடத்தில் இருக்கும் பொழுது வாரமான ஒரு ஒரு நாள் வந்து வியாழக்கிழமை குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுவது, அவருக்கு ஸ்வீட் வச்சு கும்பிட்டு அந்த ஸ்வீட்டை வந்து எல்லாருக்கும் கொடுங்க. உங்களால் முடிஞ்சது, உங்கள் சக்திக்கு முடிஞ்சது. யாராவது ஏழைங்களுக்கு அன்னதானம் கொடுங்க. அஞ்சு கிலோ அரிசி, ஒரு அரை கிலோ சாம்பார் பருப்பு, ஒரு ஐம்பது ரூபாய்க்கு நாலு வகையான காய்கறிகள் வாங்கி ஒரு ஐம்பது ரூபா கையில் வச்சு உடல் பா உடல்நலம் பாதிக்கப்பட்ட இல்லை எந்த அவங்களுக்கு வருமானம் இல்லாத ஏழைகளுக்கு கொடுப்பதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்களை நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம். செவ்வாய் செவ்வாய் பகவான் கடகத்தில் அமர்ந்து உள்ளார். ஏழாம் வீட்டில் செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்கிறார். செவ்வாயின் பார்வை உங்கள் ராசியின் மீது பதிக பதிவது. செவ்வாய் உங்கள் ராசியில் உச்சக்காரன். வேற எந்த ராசியிலும் அவர் உச்சம் பெறல. நீங்க முருகப்பெருமானை வழிபடுவது, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை வழிபடுவதன் மூலமாக சொந்த வீடு கட்டலாம். சொந்த உங்க வீட்டில் சுபகாரியங்கள் இனி நடக்கும். திருமணம் ஆகாத வயதில் நீங்கள் இருந்தீர்களானால் திருமணம் நிச்சயம் நடக்கும். அல்லது மறுமணத்திற்கு மறுமணத்திற்காக நீங்கள் காத்து கொண்டிருந்தால் அந்த மறுமணமும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, சொந்த வீடு நிலம் வாங்க வாய்ப்புகள் நிறைய வரும். இந்த குரு பயிற்சி உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். பதினோராம் இடத்தில் சந்திர பகவான் நீச்சம் பெற்று உள்ளார். இது இப்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள்.
மகர ராசி நேயர்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் குரு ஸ்தலங்கள் ஆலங்குடி, திருச்செந்தூர் போன்ற குருஸ்தலங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது சென்று வழிபட்டால் நன்மை. அல்லது அதே நன்மை உங்களுக்கு உங்கள் வீட்டில் அருகாமையில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் த குரு தட்சிணாமூர்த்தி பகவானையும் முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக எதிரிகள் விலகுவார்கள், நோய் நொடிகள் விலகும். ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுவது, துளசி அர்ச்சனை செய்து வழிபடுவது, ஸ்ரீராமஜெயம் என்று சொல்லி வழிபடுவது நோய் வராமல் உங்களை காப்பாற்றும். விபத்துகளில் விப விபத்துகள் நடக்காமல் இருக்க ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுங்கள். தன்வந்திரி பெருமாள் இருக்கார். பெருமாளே வந்து மருந்து கொடுக்கும் கடவுளாக அந்த அவதாரம் தான் தன்வந்திரி பெருமாள். அந்த பெருமாளுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுவது, அவரை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு எ- எதிரிகளும் இருக்க மாட்டாங்க, உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளும் வராது. மகர ராசி நேர்மையானவர்கள், அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய நல்ல ஈகை குணம் கொண்டவர்கள். உங்களுக்கு வந்து உங்ககிட்ட சரணடைஞ்சிட்டாங்கன்னா அவங்கள தூக்கி காப்பாற்றி விட்டுருவீங்க. ஆனால் உங்ககிட்ட எதிர்த்துட்டாங்கன்னா அவங்கள மட்டம் தட்டி ஒன்றுமே இல்லாமல் ஆகக்கூடிய ம மனபலம் நிறைந்தவர்கள். அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிடாதீர்கள், அது உங்களுக்கு நல்லது, உங்கள் வாரிசுகளுக்கு நல்லது. ஏன்னா அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடும் தலையிடும் பொழுது எதிர்புறம் இருப்பவர்கள் யாராவது ஒருத்தர் பாதிப்பாங்க. அவங்களே ஒரு கர்மாவில் அனுபவிச்சுருப்பாங்க. அந்த கர்மா உங்களுக்கு வந்துட்டு உங்களுக்கு நம்ம வரக்கூடாது. இது எனக்கும் சரி, எல்லாருக்குமே சரி. அடுத்தவங்க விஷயத்தில் நான் தலையிடவே மாட்டேன். தல் தலையிட்டா அது வந்து நியாயமாக நம்ம சொன்னால் கூட அங்கே பகையாகும். உதவி செய்யலாம் அடுத்தவர்களுக்கு, பண உதவி சமயத்தில் உதவி செய்து அது தர்மம் தலை காக்கும் என்பார்கள். அது நிச்சயமாக நம்ம குடும்பத்தை காப்பாற்றும். ரொம்ப ஒரு பவரான ராசி மகர ராசி, ஆளுமை நிறைந்த ராசி. எத்தனை பேர் இருந்தாலும் அதை அவங்கள வழிநடத்தக்கூடிய ராசி, அடுத்தவர்களுக்கு நல்ல அட்வைஸ் செய்யக்கூடிய ராசி மகர ராசினியர்கள். உங்கள் வாழ்க்கையில் வெளிச்சம், சந்தோஷம், இந்த குரு பயிற்சி, குரு பகவான் அருளால் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி அனைத்தும் உருவாக நானும் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக்க மிக்க நன்றிகள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் நல்லா இருக்க இறைவனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.